சான் பிரான்சிஸ்கோ இருக்கிறேன்னா அல்லது சென்னையில் இருக்கிறனா தமிழ்நாட்டில் உணர்வையே உலகின் மதிப்பு மிக்க அமெரிக்கா வாழ்கிற இந்திய முசவாளி மக்களான உங்களை பார்க்கும் போது எனக்கு பொறுமையாகவும் இருக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கு இத்தனை இந்திய உணவுகளை இங்க பார்க்கும் போது இந்தியாவில ஏதோ மாநிலத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு உணர்வு எடுத்துருக்கு அமெரிக்கா என்பது இந்தியர் இருக்கிற நாடாக எப்பவுமே இருந்திருக்கு தொழில் முதலீடு இருக்க நான் வந்திருந்தாலும் என் இடையே இந்திய சிம்பங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்போ அங்கே இருந்திருக்க அதிகமான அதிகமானதாவது குடிவேற்பு எண்ணிக்கையில் இந்திய மக்கள் இரண்டாவது இருந்திருக்காங்க புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வர்றாங்க இந்தியாவிய இரண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம் மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல தங்களோட திட்டங்களை நிறுவி இருக்காங்க கடந்த மூணு ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கி இருக்காங்க அவங்க எல்லாம் நேர அழைக்கத்தான் நான் வந்து ஒரு செடியையோ மரத்தையோ ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்கே இல்லை ஆனா நீங்க எல்லாரும் நாடுகள் கடந்து கொண்டிருந்தாலும் மிக சிறப்பாக வளர்ந்துருக்கீங்க இதுதான் நம்முடைய இந்திய உடைய பெருமை இதுதான் அமெரிக்காவுடைய வளம் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம் வேற்றுமை என்னும் துணியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்றுமை உணர்வோடு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணைத் தூதர் ஸ்ரீகரதி அவர்கள் தத்தோடு அவருக்கு துறைகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்